யூடியூப்பில் 2 கோடி சப்ஸ்கிரைபர்ஸை தாண்டிய முதல் உலகத் தலைவர் என்ற பெருமையை நம்ம நாட்டோட பிரதமர் Narendra Modi வந்து பெற்றிருக்காருங்க. இதில் வியூஸ் மட்டுமே பார்த்தீங்கன்னா 4.5 பில்லியனுக்கும் அதிகமாக அவரோட சேனலில் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதன் மூலமாக சமூக ஊடகங்களை பயன்படுத்துறதுல அவர் வந்து எவ்வளவு திறமசாலி அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. இதனால தான் என்னமோ அவர் வந்து பத்திரிகையும் ஊடகங்களையும் தவிர்க்கிறாரு அப்படின்னு நமக்கு தோணுதுங்க. ஏன்னா அவரே ஒரு ஊடகமாக மாறணும் அப்படின்னு அவர் போராடிட்டு இருந்திருக்காரு அப்படிங்கிறத இந்த சாதனை மூலமாக நமக்கு நல்லா புரிய வருது. பிரேசில் ஜனாதிபதி Jair Bolsonaro வந்து பார்த்திங்கன்னா வெறும் 64 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸோட தான் ரெண்டாவது இடத்துல, இப்போ மோடிக்கு அடுத்து ரெண்டாவது இடத்துல வந்து இருக்காருங்க. இதே மாதிரி வியூஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உக்ரைன் ஜனாதிபதி இருக்கார் பார்த்தீங்களா, Volodymyr Zelensky, அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 22.4 கோடி வியூஸ் தான் கிடச்சிருக்கு. பிரபலமான ஜனாதிபதிகளே ஒருவரான US President Joe Biden கூட பார்த்தீங்கன்னா வெறும் 7.89 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸோட தான் இருக்காருங்க. ஆனால் நம்ம நாட்டு பிரதமரோட இன்னொரு சேனலான Yoga with Modi அப்படிங்கிற ஒரு சேனலில் 73,000 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து இருக்காங்க. இப்போ நமக்கு ஒன்று தோணும், அப்போது Rahul Gandhi யோட சேனலில் எத்தனை பேர் சப்ஸ்கிரைபர்ஸாக இருப்பாங்க அப்படின்னு நமக்கு தோணும். அவரோட சேனலில் 35 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து Rahul Gandhi க்கு வந்து இருக்காங்க. இதுக்கு வந்து என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2007ஆம் ஆண்டிலேயே குஜராத் முதல்வராக வந்து மோடி இருக்கும்போதே அவர் வந்து யூடியூப்பை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால தான் அவருக்கு வந்து இவ்வளவு சப்ஸ்கிரைபர்ஸ் கவுண்ட் வந்து அதிகமாகிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் உண்மை என்ன அப்படின்னு நம்ம கொஞ்சம் யோசித்து பார்த்தாலே நம்மளால் ஈஸியாக புரிஞ்சிக்க முடியுங்க. ஒரு வின்னர் படத்தில் ஒரு நகைச்சுவை ஒன்று வருங்க, அது இப்போ வந்து எனக்கு ஞாபகத்துக்கு வருது. அதாவது நம்பியார் வந்து ஒரு வசனம் சொல்லுவாப்புல, இதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா அப்படின்னு. உடனே வடிவேல் வந்து யார் தாத்தா அப்படின்னு கேட்பாப்புல. உடனே வந்து அது நீ தான் அப்படின்னு சொல்லி வடிவேலை செவிட்லேயே அறைவாப்புல. இது எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த மீம்ஸ் கிரியேட்டர்னு சொல்லிட்டு ஒரு குரூப் வந்து இருந்தாங்க. அவங்க தான் இந்த மாதிரியான நபர்களை ஒரு கேலி பொருளாக பயன்படுத்துகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு இந்த மாதிரியான நபர்களை வந்து வளர்த்து விடுறதே பார்த்தீங்கன்னா அவங்க தான் அப்படின்னு சொல்லணும். இப்போ வந்த லேட்டஸ்ட்டான மீம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் தான் அவர் வந்து தூக்கி விட்டுருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது மாதிரி ஏகப்பட்ட பேர்த்த நெகட்டிவ் ப்ரொமோஷனை செஞ்சு இந்த மீம்ஸ் கிரியேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வளர்த்து விட்டுருக்காங்க. உண்மையிலே பார்த்தீங்கன்னா இந்த கிரெடிட்ஸ் வந்து யாருக்கு போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான மீம்ஸ் கிரியேட்டர் தான் போகணும். ஆனால் வந்து மீம்ஸ் கிரியேட்டருக்கு வந்து போக மாட்டேங்கி. இதில் ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான Negative Promotion எல்லாருக்கும் பொருந்தாது, எல்லாருக்கும் பயன்படுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பயன்படாது. இப்போ வந்து சமீபத்தில் Vijaykanth அவர்கள் வந்து இறந்துட்டாப்புல. அவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதாவது ஆப்போசிட்டாக நடந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இன்னைக்கு சூழலில் அதாவது Vijaykanth வந்து இறந்த பிறகு மக்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அவர் சோறு போட்டார், மக்களுக்கு நல்லது பண்ணார் அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து சொல்கிறத எல்லா ஊடகங்களும் Social Media முதற்கொண்டும் அதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் உயிரோடு இருக்கும்போது இதை பற்றி எந்த ஒரு மீடியாவும் பேசலை. அவரை வந்து அரசியலுக்கு எதுவும் வந்துருவாரோ அப்படின்னு பயத்தில் அவரை வந்து அரசியலுக்கே தகுதி இல்லாத ஒரு நபராக வந்து மக்கள் மனசில் பதிய வைக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக மாஸ் மீடியாவிலேருந்து Social Media வரைக்கும் அவரை வந்து தவறாகவும் ஒரு கேலி சித்திரமாக தான் சித்தரித்தாங்க. கோபக்காரர், சிந்திக்க திறனற்றவர், அந்த மாதிரி வந்து ஒரு மனுஷனை வந்து ரொம்ப வந்து தரைக்குறைவாக செஞ்சு அவரை பற்றிய ஒரு உண்மையான விஷயத்தை வந்து திட்டமிட்டு மறைச்சாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதில் நாம் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், இதில் வந்து நம்ம ஈஸியாக வந்து எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Vijaykanth இறந்த பிறகு பெரும்பான்மையான மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் உயிரோடு இருக்கும்போது சோறு போட்டாருங்க, இப்போ கஷ்டப்படுற மக்களுக்கு அவருக்கு பிறகு யார் சோறு போடுவா அப்படிங்கிற மாதிரியான கேள்விலாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அவர் பிரிவை நினச்சி ஏகப்பட்ட பேர் வருத்தப்படுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் நடித்த ரமணா படத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு செமையான ஒரு வசனம் ஒன்று வருங்க. ஒரு மனுஷன் பிரியும் பொழுது அவன் தாய் அழுதான் அவன் ஒரு நல்ல மகன், அதே தான் அவன் பிள்ளைங்க அழுதான் அவன் வந்து ஒரு நல்ல தகப்பன், அவன் கூட பிறந்தவங்க வந்து அழுதா அவன் ஒரு நல்ல சகோதரன், அவன் பிரிவுக்காக ஒரு நாடே அழுதா அவன் ஒரு நல்ல தலைவன், உனக்காக அந்த நாடே அழுகுதேப்பா அப்படின்னு ஒரு வசனம் ஒன்று வருங்க. ஒரு தலைவனோட உண்மையான அடையாளம் வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கிடையாதுங்க. ஒரு தலைவனோட அடையாளம் என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். புரியாதவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், புரிஞ்சவங்க உங்களுக்கு புரிய வைப்பாங்க. இந்த காணொலியை பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.